ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் துவங்கும் பொழுதே உனக்குள் பல எதிர்பார்ப்புகளுடனே நீ எழுந்திருக்கின்றாய் அல்லவா? இந்த நாளில் இந்த விடியிலாவது எனக்கு நல்லது நடக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் நினைத்தது நடக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு தானே இந்த நாளை நீ துவக்கினாய். உன் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி உன்னை ஆனந்த அதிர்ச்சியில் உள்ளாக்குவதற்காக இப்பொழுது இந்த நேரத்தில் உன்னை தேடி அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். குழந்தையே, இதுவரை நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, இத்தனை நாட்களாக இத்தனை மாதங்களாக போராடி போராடி நீ என் சலித்து போய்விட்டாய் அல்லவா? எப்பொழுது நடக்கும் எப்பொழுது நடக்கும் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த நல்ல நாள் வந்து விட்டது. குழந்தையே, நீ என்னிடம் கேட்டதை இன்னும் சற்று நேரத்தில் உனக்கு கொடுத்து அதை உன் கைகளில் சேர்த்த பிறகு உன் அன்னை நீ மகிழ்வதை பார்க்க போகின்றேன். நீ கஷ்டப்பட்ட காலங்களில் எல்லாம் தைரியமாக இருந்துவிட்டு இப்பொழுது இஷ்டப்படி வாழும் இந்த காலத்தில் ஏன் இப்படி கலங்கி சோர்ந்து போயிருக்கின்றாய்? ஆம் குழந்தையே, நீ விரும்பிய அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். இப்பொழுது நீ கொண்டு நிற்கும் அதிர்ஷ்ட காலம் உன்னை தேடி வந்திருக்கின்றது. இருளிலே இருக்கின்றேன் என்று நினைக்காதே. இருளின் முடிவானது விடியலாகவே இருக்கும். உன் வாழ்க்கையிலும் இப்பொழுது விடிவு வரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்து நிகழ்வுகளுக்கும் அற்புதமான விடியலை நான் கொடுக்கப் போகின்றேன். நாளைய நாளில் தொடக்கத்திலேயே உனக்கான நல்ல வழியை உன் கண் முன்னே நான் காட்டப் போகின்றேன். உனக்கான இத்தனை நாள் தாமதமான விஷயம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. கவலைப்படாமல் இரு. நீ நினைத்தது இன்னும் சற்று நேரத்தில் நடந்தே தீரும். எல்லாம் நன்மையிலே முடியும். நீ நடந்து போகும் பாதையில் இல்லை என்று வருத்தப்பட்டாய் அல்லவா? நீ நடப்பதையே உனக்கு வெற்றி பாதையாகவும் உன் அன்னை நான் மாற்றி அமைக்கின்றேன். நீ சொல்லும் பாதையையும் உனக்கான முயற்சிகள் அனைத்தையும் வெற்றியாகவே நான் மாற்றி கொடுக்கின்றேன். குழந்தையே, உனக்கு அனைத்தும் சுகமாக இருக்கும். உன் துன்பமும் கஷ்டமும் ஒரு பொருட்டாக தெரியாது. உன் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கின்றேன். நல்லதே நினை. அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக இருக்கட்டும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.